வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு kerala lottery guessing இன்றைக்கி வந்து டிஎல் உடைய ட்ரா இருக்குது. சரிங்களா? டிஎல் வந்து நமக்கு தொண்ணூற்றி பத்தொன்பதாம் தேதி இருபத்தி எட்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த இருபத்தி எட்டாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. அந்த பேட்டர்ன் என்னங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ஒரு சில பேட்டர்னுக்கு நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். சரியா? இதில் சும்மா அப்படியே வெறும் பெண்டிங் நம்பர் மட்டும் இதை இதை மட்டும் கொடுக்காம பெண்டிங் நம்பரையும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏன்னா பெண்டிங் நம்பர் தெரியாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அப்போ பெண்டிங் நம்பர் நமக்கு என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். அது போக இந்த பேட்டர்ன் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா இதுவும் ஒரு வாய்ப்பு, இதுவும் ஒரு ஒரு ஆப்ஷனல் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பேட்டர்ன் கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கணக்கும் போட வேணாம், எந்த விதமான கால்குலேஷன் மெத்தடுக்கும் போக வேணாம், பெருக்கல் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். உங்கள் கண்ணு முன்னாடியே ப்ரூஃபோட காமிப்போம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் போட்டுறதா போட்டுக்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? சரியா? இது மாதிரியான ஒரு மெத்தட்ஸும் இது மாதிரியான ஒரு கணிப்பும் இருக்குது. அதையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கிறதான் என்னுடைய மாற்றம். சரிங்களா? மோட்டிவ் வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கி நமக்கு இருபத்தி எட்டாவது ட்ராவில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பொதுவாக பார்ப்போம். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் பார்த்தலாம். பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நாளாக ஏ போர்டு பெண்டிங் ஒன்றாம் நம்பர், அடுத்து பி போர்டு பதினோரு நாளாக பெண்டிங், சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங். அப்போ ஆக்சுவலாக மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரி, அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு எட்டு நாளாகவும், பி போர்டில் ஒரு ரெண்டு நாளாகவும், சி போர்டில் வந்து ஒரு ஜீரோ. இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் ரெண்டு போர்டு வந்து ஒரு போர்டு கூட பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு ரெகுலராக இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒரு தொண்ணூற்றி நாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஜீரோ நேற்று எடுத்திருந்தாங்க, சி போர்டில் வந்து ஒரு எட்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? ஆல் ஆல்மோஸ்ட் அதான் இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக பெண்டிங். அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக நமக்கு வந்து ஆறாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பதினேழு. சரிங்களா? இதுவும் நமக்கு வந்து ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது அஞ்சாம் நம்பர் ஆல்மோஸ்ட். சரி, அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்டுமே பெண்டிங். ஏ போர்டில் வந்து ஒரு நாலு நாளாகும், பி போர்டில் ஒரு பதிமூணு, சி போர்டில் ஒரு பத்தொம்போது. ஆல்மோஸ்ட் நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ப ஒன்பது, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஆறு, ஓரளவுக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நேற்று வந்து இருந்துச்சு ஏ போர்டில். நீங்கள் பி போர்டில் ஒரு அஞ்சு நாளாகவும் சி போர்டில் ஒரு ஏழு நாளாகவும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு ஆறு, சி போர்டில் ரெண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் சாரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு மூணு. ஆல்மோஸ்ட் இதுவும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? இப்போ நம்ம இதை வச்சுட்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க? உங்களுக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு அடிச்சுக்கிறாங்க. அந்த எட்நூற்றி முப்பத்தி ரெண்டை கனெக்ட் பண்ணி நமக்கு இன்றைக்கி என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இப்போ இந்த பேட்டர்ன் நம்ம மேட்ச் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா இப்போ வந்து ரெண்டு ரெண்டு அஞ்சு அப்படின்னு ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆகிருக்கு. அப்போ ரெண்டு ரெண்டு அஞ்சுனா மறுபடியும் ஒரு பேட்டர்ன் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் அஞ்சாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. நம்ம என்ன எதிர்பார்க்குறப்ப அப்போ இதில் வந்து நம்ம ஏ போர்டு பி போர்டு, அதாவது நீங்கள் வந்து கணக்கு எடுத்தீங்கன்னா ஏ போர்டுக்கு தனியாக கணக்கு எடுக்கணும், பி போர்டுக்கு தனியாக கணக்கு எடுக்கணும், சி போர்டுக்கு தனியாக கணக்கு எடுக்கணும். அது இன்னும் கூட ரிஸ்க்கு. சரியா? நீங்கள் ஆல் போர்டு எடுக்கிறத விட நீங்கள் ஏ போர்டு பி போர்டு தனித்தனியாக எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அது ரொம்ப ரொம்ப தனித்தனி கணக்காக எடுத்துகிட்டு போட்டு வந்து ஒன்றா போட்டு அதுக்கப்புறம் கணக்கு கொண்டு வரணும். ஆனால் இது அப்படி கிடையாது. இதுக்கு வந்து டேரெக்டாக எந்த இடத்துல செட் ஆகுதோ அதை நம்ம டேரெக்டாக அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி அப்போ சி போர்டு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு. அப்போ சி போர்டு அஞ்சாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம் இல்லையா? இப்போ நீங்கள் அதே இடத்துல அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் வரணும். எனக்கு ஒரு ஒரு போட்ட ஒரு பேட்டர்ன் தான் அந்த இடத்துல மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. என்ன காரணம்னா ரெண்டு ரெண்டு அஞ்சாம் நம்பர் வந்து ஒரு ஒரு வேறு ஏதாவது நம்பர் வந்திருக்கா அப்படின்னா இல்லை. நமக்கு ஒரே ஒரு டைம் தான் இப்போ ரெண்டு அஞ்சாம் நம்பர் ஒரு ரெண்டாம் நம்பர் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது சி போர்டில் வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அது போக சி போர்டில் ஏதாவது அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கா? ஆமாம், எஸ், பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, பே பேட்டர்னில் மேட்ச் ஆகுதுன்னா அஞ்சாம் நம்பரை நீங்கள் எடுக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி அஞ்சாம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பார்த்துங்க. சரியா? இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? அப்போ வந்து ரெண்டு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியே நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் பாருங்கள், எட்டு வந்துருச்சா, நாலு வந்துருச்சு, எட்டு வந்துருச்சு. அப்போ கீழே வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னன்னா நாலுக்கு அதாவது நானூற்றி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, எட்நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நாலாம் நம்பர் வந்தால் நமக்கு என்ன வரணும்? எப்போ எட்டாம் நம்பர் வந்திருக்கு. எப்போ எட்டாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு நாலுக்கு அப்புறம் எட்டுன்னு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அப்படி கணக்கில் தான் நான் என்ன சொல்கிறேன். இ ஒருவேளை ஏ போர்டில் கூட மறுபடியும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். ஏன்னா இங்கேயும் வந்து நமக்கு இப்படி தான் இருக்குது பாருங்கள். அஞ்சு எட்டு நாலுன்னு மேட்ச் ஆகிருக்கு, அஞ்சு எட்டு நாலுன்னு மேட்ச் ஆயிருக்கா? அதே மெத்தட் திரும்ப நமக்கு பயன்படுத்துவாங்க. அப்போ வந்து எட்டாம் நம்பர் வரப்போ அஞ்சாம் நம்பர் வருது அப்படிங்கிற அந்த கணக்குக்கு வருது. அப்போ அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நமக்கு ஏ போர்டில் மறுபடியும் அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கலாம். அப்படி வந்தாலும் கூட ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மேட்ரு நம்ம கொண்டு வரலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது எட்டு அஞ்சு, கீழே வந்து நான் அதாவது நாலு எட்டு அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். அப்படி கூட வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நாலுக்கு எட்டு அப்படிங்கிற மெத்தடில் எனக்கு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏ போர்டில் மேட்ச் ஆகுது இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்தால் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்ன, எட்டாம் நம்பர். அப்போ ஜீரோவுக்கு எட்டாம் நம்பர் வருமா, இங்கே இருக்க வருங்க ஒரு பேட்டர்ன். இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம ஏ போர்டு என்ன எதிர்பார்க்குறோன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் ஆமாம், அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் பெண்டிங் நம்பர். அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டுலேயும் மேட்ச் ஆகலாம், ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆகலாம். அந்த மாதிரி தான் நமக்கு பேட்டர்ன் காமிக்குது. இங்கேயும் வந்து அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆனால் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பேட்டர்ன் எடுத்த பிறகு நம்ம இங்கேருந்து ஆடினாங்கன்னா அஞ்சாம் நம்பர் இங்கேயும் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் அதே தான். பி போர்டில் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மெத்தடை எட்டாம் நம்பர் இது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் நம்பரும் நமக்கு அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொண்டு வந்து எட்டுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்துட்டோம்னா அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம மூணுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஆல்மோஸ்ட் பே பேட்டர்ன் வைச்சாவே உங்களுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி ஆடினா கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது நாலு எட்டு அஞ்சு, அதே மாதிரி ஒன்பது எட்டு அஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். புரியுதுங்களா நான் சொல்கிறது? நாலு எட்டு அஞ்சு நம்ம இப்போ செட் பண்ணுறோம். ஏற்கனவே ஒன்பது எட்டு அஞ்சுன்னு செட் ஆயிருச்சு. நம்ம இதே மாதிரி தான் நம்ம போன வாரத்தில் ஒரு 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 நம்பர் மே செட் பண்ணி சூப்பராக வின்னிங் எடுத்து அது மாதிரி மறுபடியும் நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். நம்ம அந்த விஷயத்தையும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. நம்ம எடுத்துருக்கோம் ஏற்கனவே ஏற்கனவே அந்த எடுத்த அந்த ருசி இருக்குது நம்மகிட்ட. அதனால் நம்ம அது மாதிரியான மெத்தட்ஸில் மறுபடியும் ஆடுறதுக்கு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஒன்று சிம்பிளுங்க இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுவாங்க. அங்கே வந்து நாலாம் நம்பர் வந்தாச்சு, எட்டாம் நம்பர் வந்தாச்சு, இங்கே அஞ்சாம் நம்பர் மட்டும் வச்சாங்கன்னா அதே பேட்டர்ன் இங்கேயும் மேட்ச் ஆயிரும். புரியுதா? அப்போ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க நீங்கள் மறுபடியும் வந்து ஜீரோ வரப்பெல்லாம் நமக்கு அந்த இது வருது. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள், இங்கெல்லாம் வருதா, இங்கே ஒன்று வருது. அதே மாதிரி இதே பேட்டர்ன் இங்கேயும் ஒன்று வருது பாருங்கள், ஜீரோ மூணு எட்டு. ஓகேவா? ஜீரோ மூணு எட்டு ஜீரோ மூணு எட்டு நிறைய இடத்துல வருது இல்லையா? அப்போ இந்த ஜீரோ மூணு எட்டு இங்கே இருக்கும் பாருங்கள், ஜீரோ மூணு எட்டு நீங்கள் நிறைய இடத்துல நோட் பண்ணிக்கலாம். ஜீரோ மூணு எட்டுங்கிறது நிறைய மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி ஜீரோ மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதில் தான் நம்ம பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ மூணு எட்டு அப்படிங்கிற மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது, நீங்கள் ஒரு நம்பர் எடுத்தால் கூட உங்களுக்கு லா உங்களுக்கு லாபம் தானே. அதை தான் நான் சொல்கிறேன் சார். நீங்கள் இதில் ஒரு நம்பர் எடுக்கிறீங்க, வேறு ஏதாவது ஒரு நம்பர் வச்சு மிக்ஸ் பண்ணி டபுள்ஸ் ரெட்டர் ஏபிபிசிஎஸ்சியில் ஏதாவது ஒரு நம்பர் அடிச்சிட்டிங்கன்னா சந்தோஷம் தானே. அதுக்காக தான் சொல்கிறேன். இது மாதிரி ஒரு மெத்தட் இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய மெத்தடு. ஏன் நம்ம போட்டு கணக்கு எடுத்துகிட்டு காலான கெஸிங், அந்த கெஸிங், இந்த guessing, A board guessing, B board, இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலான்னு தான் சொல்கிறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. சரியா? அப்போ ஜீரோ மூணு எட்டுங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு பேட்டர்னில் கிடச்ச நம்பராக இருக்குது. அப்போ அதை வச்சுக்கலாம். அப்போ ரெண்டு ரெண்டு அஞ்சுங்கிறதும் ஒரு பேட்டர்னில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதாக இருக்குது. அப்போ இந்த எண்பத்தி அஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரியா? அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது வருது அப்படிங்கிறதே பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஏ போர்டில் அஞ்சாம் நம்பரு சில வர வாய்ப்பு இருக்குது, பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் வாய்ப்பு இருக்குது, சி போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர். இதுக்கு மேலே நம்பர் கிடைக்காது, அது ரொம்ப முக்கியம். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கிடைக்காத நம்பர். அப்போ நமக்கு என்ன எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.